தொழில் டெவலப் ஆகிடும். தனுசு ராசி லேடிஸ் தான் நிறைய நகை வாங்குவாங்க. மனைவியாக இருந்தால் கணவனிடத்தில் இந்த வாக்குவாதம் வேண்டாம், கணவனாக இருந்தால் மனைவியிடத்தில் வாக்குவாதம் வேண்டாம்.
Sony Ultra 10 speaker இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
உங்கள் புருஷன் உங்களுக்குள்ளே நீங்கள் 4 சவுத்துக்குள்ளே அடிச்சுக்கோங்க, கட்டி பிடிச்சிக்கோங்க, எது வேணுமா பண்ணிக்கோங்க. ஆனால் வெளியில் வரைச்சி சிரிச்சுக்கினே வந்துடுங்க. அந்த மூஞ்சை காட்டிக்கின்னு கோவப்படுறது இது மட்டும் கூடவே கூடாது என்பதை தனுசு ராசிக்காரர்கள் கவனத்தில் கொண்டால் போதும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு எக்ஸலண்ட் ஆண்டு அப்படின்னு நான் சொல்லிடுவேன். நோயால் இப்போது பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு நோய் முழுக்க தீரக்கூடிய அமைப்பு. எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பண வசதி மிகப்பெரிய அளவில் நன்றாகவே இருக்கும்.
உங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் தாங்க. வாழ்க்கை மாறும், வாழ்க்கையோடைய தரம் மாறும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது நடக்கும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய நண்பர்களை தயவு செய்து கட் பண்ணிருங்க.
நீங்கள் தனுசு ராசி மூல நட்சத்திரம் ஒரு பெண் கிடைச்சா எக்காரணத்தை கண்டு விட்டுறாதீங்க, கட்டாயம் ஆண் வாரிசு உண்டு. பூராடம் வந்து அழகு தேவதைகள் அப்படின்னு சொல்லலாம் பெண்களை. ஆண்களில் அதை ரசிக்கும் ஆண்மகன்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த தனுசு ராசி யார் இருந்தாலும் சரி பாருங்கள், அவங்க சொந்தக்காரர் பாக்கியம்னு இருப்பாங்க, அவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு பாக்கியம்னு இருப்பாங்க. வெற்றி உறுதி. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுபவர்கள். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் தனுசு ராசி இருக்காங்களோ அவங்க எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் வெற்றி பெறுவாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
தனுசுக்கு வந்து வயிறு சுகர் தான். தனுசுக்கு வந்து கண்டிப்பாக திருநள்ளாறு போயிடணும், திருவண்ணாமலையும் போய் சுற்றிட்டு வந்துடணும். வருஷம் ஆரம்பித்து கொஞ்ச நாளில் போனால் போதும். ஆனால் தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வை இருக்குது. அவங்க மனசில் நினச்ச நிறைய விஷயம் நடக்கும். குரு வேறு 3ஆம் இடத்தை பார்க்குறனால தைரியம் வரும். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் கூடாது. பெற்றோர் பெரியோருடைய ஹெல்த்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கக்கூடிய ராசியில் யார் வரணும்? தனுசு வரும். குறிப்பாக தாயாருடைய ஹெல்த்தை ரொம்ப பார்த்துக்கணும். அதே சமயம் தொழில் டெவலப் ஆகிடும். அர்த்தாஷ்டம சனிக்குள்ளே வந்தாலும் அதான் எக்ஸசைஸ் தான். சுகர் வரணுன்னாவே என்ன அர்த்தம்? உடம்புல எக்ஸசைஸ் இல்லைன்னு அர்த்தம். அதே போல் வந்து டக்குன்னு வயிறுலேயும் தொந்தரவு வரும். ஆனால் பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது நடக்கும். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்துக்கெல்லாம் ஃபண்டு போடுறதுக்கெல்லாம் பணம் வந்துடும், லாபம் ஏற்படும். தனுசு ராசி லேடிஸ் தான் நிறைய நகை வாங்குவாங்க. அவங்களுக்கு டைமண்ட் வாங்கணும்னுலாம் ஆசைப்பட்டு ஏதோ ஒன்று வாங்கிக்கிங்க. டைமண்ட் போடக்கூடாதுன்னு யாருக்கும் கிடையாது. உங்கள்கிட்ட பணம் இருந்தால் சந்தோஷமாக வாங்கிக்கிங்க. திருடினா தான் தப்பு. ஸோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தோட தனுசுக்கு நிறைய விஷயம் நல்லது நடக்கும். ட்ராவல் நல்லா பண்ணக்கூடிய அமைப்பு. அதே போல் தனுசுக்கு என்னென்னா, மனைவியாக இருந்தால் கணவனிடத்தில் இந்த வாக்குவாதம் வேண்டாம்.
கணவனாக இருந்தால் மனைவி இடத்தில் வாக்குவாதம் வேண்டாம். 7ஆம் இடத்தில் குரு வந்து சமசப்தமாக பார்க்குறது ரொம்ப நல்லது. 7ஆம் இடத்துல இருக்கிற குருவில் வந்து குடும்பத்தில் தேவையில்லாதவர்களால் உறவு நட்பால் நல்ல குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. அதுக்கு இடம் கொடுக்காம பார்த்துக்குங்க. உங்கள் புருஷன் உங்களுக்குள்ளே நீங்கள் 4 சவுத்துக்குள்ளே அடிச்சுக்கோங்க, கட்டி பிடிச்சிக்கோங்க, எது வேணுமா பண்ணிக்கோங்க. ஆனால் வெளியில் வரைச்சி சிரிச்சுக்கினே வந்துடுங்க. அந்த மூஞ்சை காட்டிக்கின்னு கோவப்படுறது இதை மட்டும் கூடவே கூடாது என்பதை தனுசு ராசிக்காரர்கள் கவனத்தில் கொண்டால் போதும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு எக்ஸலண்ட் ஆண்டு அப்படின்னு நான் சொல்லிடுவேன். இங்க பாருங்க, 3ஆம் இடத்துல ராகு வரப்போகிறார். இப்போ 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அர்த்தாஷ்டம சனியாக மாறப்போகிறார் ஐயா. அப்படிலாம் ஒன்றும் கவலை இல்லைங்க. 10ஆம் இடத்தை அவர் சனி பார்த்தாலும் கூட ஏற்கனவே 10ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அளவில் ராசியை குரு பார்க்க போகிறார் மே மாதத்துக்கு பிறகு. முதல் 5 மாதத்துக்கு பிறகு இப்போ தான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை அனுபவிச்சுக்கிட்டு தானே இருக்கிறீங்க. நல்லா இல்லை அப்படிலாம் ஒரு பெரிய அளவில் தனுசு ராசிக்காரர்கள் நல்லா இல்லை. குரு எப்போது 6ஆம் இடத்திற்கு மாறினாரோ, அதாவது ஒரு 4 மாதமாக சொல்கிறேன், 6 மாதம் ஆச்சு. 6 மாதமாகவே கடனோ நோயோ ஏதோ ஒன்று எதிர்ப்போ எதிர்ப்போ வந்துக்கிட்டு தான் இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. இது எல்லாமே மே மாதத்தோட முடிய போகிறது. மே மாதத்திலிருந்து உங்களுடைய ராசிநாதன் சுபராகி ராசியையே பார்க்க போவது எக்ஸலண்ட்டான ஒரு அமைப்பு. நோயால் இப்போது பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு நோய் முழுக்க தீரக்கூடிய அமைப்பு. 60 வயசுக்காரனுக்கு 10 வயசு உடம்பு குறைஞ்ச மாதிரி 50 வயசு ஆகக்கூடிய ஒரு அத்தனை அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. எல்லா நிலைமைகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி, புதியவைகளை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு மாதிரியான நல்ல வருமானங்கள் போன்றவைகள், எதையும் செய்யலாம் என்கின்ற ஒரு தைரியங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து முயற்சிகளை இதுவரைக்கும் தடுத்து கொண்டிருந்த நிலைமைகள் அப்படியே விலக்கி வைப்பார். நல்ல அறிமுகங்களை கொடுப்பார். நல்ல அதிகாரம் உள்ளவர்களை சந்திக்க வைப்பார். பண வசதி உள்ளவர்களிட்டிருந்து உதவிகளை கொடுக்க வைப்பார். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க இறக்கம் உள்ளவங்களா, நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவங்களா இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வீடு தேடி வந்து உதவிகள் தேவை வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பண வசதி மிகப்பெரிய அளவில் நன்றாகவே இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு வருடத்தின் பிற்பகுதி மாதங்கள் மே மாதத்திலிருந்து நல்ல பலனை ஒரு 5-7 மாதம் நல்ல விதமாக செய்யுங்க. முதல் 5 மாதம் ஏதாவது அப்படி கஷ்டங்கள் எதனா வந்துருமா அப்படின்னு பார்த்தா இப்போ இருக்கிற நிலைமை அப்படியே நீடிச்சுக்கிட்டு இருக்கும். வேலை தொழிலில் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்க. தொழிலில் வந்து பெரிய வருமானங்கள் அப்படி ஒன்றும் இருக்குன்னு சொல்ல முடியாது. கஷ்டப்படுறதுக்கு ஏற்ற காசு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த நிலைமைகள் முதல் 5 மாதம் நீடிக்கும். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் பலனை 2 விதமாக சொல்லுவேன். 5வது மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்க போவதால் அற்புத மாற்றங்கள் ஏற்பட்டு அப்படியே பிற்பகுதி 6 மாதங்கள் மிகப்பெரிய நல்ல யோக பலனை செய்யக்கூடிய 2025 நல்லாவே இருக்கக்கூடிய முடிவில் திரும்பி பார்க்கும்போது இப்போ டிசம்பர் மாதம் 2025 டிசம்பர் மாதம் திரும்பி பார்க்கும்போது இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு அப்பா அந்த வருஷம் நான் நல்லா தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்றாகவே இருக்கக்கூடிய அற்புதமான எக்ஸலண்ட்டான நல்ல வருடம் 2025 தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி அடைகிறார் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு.
உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் சனி போகிறார். உங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் தாங்க. குடுக்கல் வாங்கல்ல சக்சஸ், குழந்தை பிராப்தம், குழந்தைகளுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் எல்லாமே இருக்க போகிறது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக எப்பெல்லாம் வந்து 5ஆம் இடத்துல சனி இருக்கும், உங்கள் லக்னத்தில் குரு இருந்தாலும் சரி, லக்னத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சரி, வாழ்க்கை மாறும், வாழ்க்கையோடைய தரம் மாறும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது நடக்கும். கடகத்தில் குரு இருந்தாலும் சரி, கடகத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சரி, அதே மாதிரி விருச்சிகத்தில் செவ்வாயோ அல்ல கடகத்தில் செவ்வாயோ இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வெளிநாடு அல்லது வெளியூர்ல இருக்கக்கூடிய ஆண் மகன் கிடைப்பான். கல்யாணத்துக்கு சொல்றேன். அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுதும் கண்டிப்பாக கலைநயம் மிக்க நல்ல அழகான பொண்ணு கிடைப்பான். லைஃப் அப்படியே மாறுறது கண்கூட பார்ப்பீங்க. 5ஆம் இடத்துல சனி வந்து உட்காரும் பொழுது குலதெய்வத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக பரிகாரங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதே மாதிரி வீட்டில் முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள்ல தயவுசெய்து வந்து பண்ணாமல் இருந்துடாது. இனிமேல் என்ன பண்ணணும், டெய்லியும் ஒரு எள்ளு உருண்டை சாப்பிடணும். 5ஆம் இடத்துக்கு சனி வந்து உட்காரும் பொழுது உடம்புல இரும்பு சத்து கோளாறு, விஷஜ்வரம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கும் சரி உங்க குழந்தைகளுக்கும் சரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதனால டெய்லியும் ஒரு எள்ளு உருண்டை அது சாப்பிடுவது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அந்த ஹீமோகுளோபின் கண்டென்ட்னு சொல்லுவோம், அது எப்போ குறைகிறதோ அப்போ நடக்கும். இந்த ஜுரம்லாம் எதுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கிறதுனால வரும். ரெசிப்ரோகேட் பண்ணணும்ல, ஒரு ஃபாரின் பாடி உள்ள என்ட்ரு ஆகும்போது சளி மூலியமாகவோ தும்மல் மூலியமாகவோ வெளியே போனது போகாது, உள்ளே போய் உட்காந்துக்கும், அது அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கும். அது பிரணாம இருக்கணுங்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி சனி போய் குரு வீட்டில் உட்காரும் பொழுது நெய் அதிகமாக சேர்த்துக்குங்க, அதுதான் நல்லது. யாரெல்லாம் வீட்டில் பெரியவங்க இருக்கீங்களோ, 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஹார்ட்டு வயிறுலாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், பார்த்துக்குங்க. ஆனால் இப்போ பூர்வீக சொத்துக்கள் வரும், எதிர்பாராத உயில் வரும், இந்த எல்லாமே நடக்கும். கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் விருச்சிகத்தில் குரு இருக்கோ அவங்கெல்லாம் நாடாளக்கூடிய அரசாடக்கூடிய யோகமே இருக்கிறதுன்னு சொல்லலாம். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். பெரிய வீடாக கட்டுவீங்க, கொஞ்சம் சந்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். தெற்கு பக்கத்துலேருந்து வீடு இருக்கும், தெற்கு பக்கத்துலேருந்து பொண்ணு வரும், தெற்கு நோக்கிய பயணங்கள் நிறையா இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2-3 பேர் சேர்ந்து பண்ணக்கூடிய பிஸ்னஸ்லாம் செட் ஆகாது, அது கவனமாக இருக்கணும். நீங்கள் பண்ணலாம் கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட்டை, கொடுக்கல் வாங்கல், கன்சல்டண்ட்டாக இருக்கிறது, அதெல்லாம் செட் ஆகும். நானும் என் ஃப்ரெண்டும் பண்ணுறோம், 4 பேர் சேர்ந்து பணம் போட்டு பண்ணுறோம், தயவுசெய்து எல்லாம் இறங்காதீங்க, செட் ஆகாது. உங்கள் ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்கும் பட்சத்தில் பண்ணலாம். உங்களுக்கு தசாபுத்தி அடிப்படைன்னு தான் பார்த்து சொல்ல முடியும். ஆனால் பொதுவாக பார்க்குறச்சே இந்த சனி பயிற்சிங்கிறது இப்படிப்பட்ட மாற்றங்களை கண்டிப்பாக உருவாக்கும்.
ஆனால் 5ஆம் இடத்துல சனி போகும்பொழுது தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய நண்பர்களை தயவு செய்து கட் பண்ணிடுங்க. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். குலதெய்வத்துடைய சாபத்தை வாங்காதீங்க. குழந்தைகளை பிரியிற மாதிரி நிலைமை கூட வரலாம். You have to be very careful. ஆனால் பொதுவாக பார்க்கும்பொழுது வளர்ச்சிங்கிறது பொருளாதாரத்தின் மூலியமாக சூப்பராக இருக்குது. நல்ல வளர்ச்சி, அமோகமான ஒரு வெற்றி எல்லாம் கொடுக்கும். ஆனால் நீங்கள் இந்தியாவில் இருந்தீங்கன்னா ஃபாரின் போயிடுவீங்க. இந்தியாவிலே டே டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா நைட் டைம் வேலை செய்ய மாதிரி வரும். ஹாஃப் ஷிஃப்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பண்ணுற மாதிரி வரும். Part time business, part time income அதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுற மாதிரி வரும். ஆனால் அமேசிங்கான மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் ஆஞ்சநேயர் அப்படிங்கக்கூடிய ஒரு சுவாமி உங்கள் கூடவே இருப்பார். அதனால் நீங்கள் அவரை தொடர்ந்து வணங்குறது பெரிய ஏற்றம். ஒரு முறையாவது பேசிக்கலாக உத்திரட்டாதி, பூசம், அனுஷம் இந்த நட்சத்திரங்களில் ஒருவேளை பௌர்ணமி அந்த டேட்டில் கனெக்ட் ஆச்சு அப்படின்னா அந்த நாளில் நீங்கள் குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போய் ஒரு நாள் அங்கிருந்து தங்கிட்டு வருவது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 70% பொருளாதார ஏற்றம் ஒரு 80% இருக்கிறது. மோர் ஆர்லெஸ் குட்னே சொல்லலாம் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு.
சில மூல நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொன்னாங்க.
பெண் மூலம்
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து பெண் வந்து தோஷங்களை நிர்மூலம் பண்ணுபவள் அப்படின்னு எடுக்கணும். எல்லாத்தையும் அவளால் அழிக்க முடியும்.
கெட்டத. ம்.
எதிரிகள், சத்துருக்கள், பில்லி சூனியம் எதைக்குமே நம்ப மாட்டான் அந்த தனுசு ராசி மூலம். நீங்கள் தனுசு ராசி மூல நட்சத்திரம் ஒரு பெண் கிடைச்சா எக்காரணத்தை கண்டு விட்டுறாதீங்க. கட்டாயம் ஆண் வாரிசு உண்டு.
ம்.
அவர்கிட்ட தான் ஆண் வாரிசு உண்டு. அதே மாதிரி வாலி வந்து எப்படி குணம்னு கேட்டிங்கன்னா, தனக்கு எதிர்த்த மாதிரி நிற்கிறவரை வந்து பலத்தை உறிஞ்சும் தன்மை, ரைட்டா?
பாதியா.
இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரம் முழுசாக உறிஞ்சும் தன்மை உண்டு.
ஓ!
அப்படியே பின்னாடி போவோம்.
ம்.
அனுமான் நிற்கிறாரு, ராமர் எதிர்த்து அடிக்கிறாரு, ஜெயிக்க முடியலையே. அப்போ யார் வெற்றியாளர்?
ம்.
இறைவனை விட இறைவனுடைய பக்தன் வெற்றியாளர்.
பக்தன் வெற்றியாளர். ஆ.
அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களையே இவங்கள்ட்ட சரண்டர் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அவ்வளோ பெரிய ரகசியம் இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரம் இருக்குது. நிறைய வருடங்கள் இதை சொல்லிக்கிட்டே வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போல்லாம் நிறைய பொண்ணுங்க வந்து உடனே உடனே கல்யாணம் ஆகுது.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு ஆண் வாரிசு.
ம்.
அப்புறம் ஒன்றே ஒன்று பெற்றுக்கிட்டு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது, 2-3க்கு ட்ரை பண்ணணும்.
ம். ம்.
இப்போ ரோஹிணியை பார்த்தீங்கன்னா திடீர்னு ஃபஸ்ட்டில் ஒரு ஆண் குழந்தை கிடைக்கும். அதை மிஸ் ஆயிடுச்சுன்னா 3 பெண் குழந்தைக்கு பின்னாடி தான் ஆண் குழந்தை உண்டு.
ம்.
நீங்கள் ஆம்பளை பையன் சொன்னீங்க, நீங்கள் கிடைக்கலையேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது இல்லையா?
ம்.
அதனால சொல்லிடுறேன்.
ஓகே.
தனுசு ராசி மூல நட்சத்திரம் ஒரு அற்புதமான நட்சத்திரங்களில் ஒன்று. பூராடம் வந்து அழகு தேவதைகள் அப்படின்னு சொல்லலாம் பெண்களை.
ம். ஓ! ம்.
ஆண்களில் அதை ரசிக்கும் ஆண்மகன்கள் அப்படின்னு சொல்லணும். அழகாக இருப்பாங்க, மென்மையாக இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கிற நட்சத்திரம் பூராடம் தான்.
ம்.
ரொம்ப அற்புதமான நட்சத்திரம்.
ம்.
உத்திராடம் வந்து எப்பொழுதும் சொல்கிற மாதிரி ஹானஸ்ட் நம்பர் 1.
ம்.
ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ யாராவது ஒருத்தர், நம்ம அரசு அதிகாரிகள் மட்டும் உத்திராடம் தனுசில் கிடைக்கணும்.
ம்.
அந்த ஊரே சுத்தமாக இருக்கும். ஒரு வாத்தியார் உத்திராடத்தில் நீங்கள் போய் படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். அவ்வளோ அற்புதமான நட்சத்திரம் இந்த தனுசுக்குள்ளே இருக்குது. இந்த தனுசு ராசி யார் இருந்தாலும் சரி பாருங்கள், அவங்க சொந்தக்காரர் பாக்கியம்னு இருப்பாங்க, அவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு பாக்கியம்னு இருப்பாங்க.
ஓ!
ஏன்னா இவங்கெல்லாம் பாக்கியம் செஞ்சு பிறந்தவங்க.
சரி.
அவ்வளோ அற்புதமான நட்சத்திரத்தில் விஜய வீரிய ஸ்தானத்தில் ராகு, வெற்றி உறுதி.
ம்.
போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுபவர்கள். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் தனுசு ராசி இருக்காங்களோ அவங்க எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் வெற்றி பெறுவாங்க.
ம்.
நீங்கள் எந்த எக்ஸாம் வேணுமே எழுதலாம், உறுதியாக வெற்றி உண்டு. சதுர்கேந்திரத்தில் என்ன பண்ணிட்டார், சனி வந்துட்டார். வீடு வாகனம் ரெண்டும் வாங்குறதுக்கு முயற்சி பண்ண வேணாம், உங்கள் பேரில் மாற்றி வாங்கணும்.
ம்.
அம்மாவை கொஞ்சம் கவனிச்சுக்கணும்னா அம்மாவுக்கு உடல் உபாதைகள் இருக்குது. இருக்கிறதுலையே எப்போ கல்யாணம் ஆகும், ஜாதகம்லாம் தெரியுமா சொல்லுங்க அப்படின்னா, 7ஆம் இடத்தில் யாருக்கு கோச்சார குரு வருகிறதோ அவங்களுக்கு தான் பெண்ணால் யோகம், திருமணத்தால் யோகம், மனைவியால் யோகம், அம்மாவால் யோகம், அக்கா தங்கச்சிகளால் யோகம், நண்பர்கள் தோழிகளால் யோகம்.
ஆ. ம்.
இது தனுசு ராசிக்கு தான் இந்த வருஷம் ரொம்ப அற்புதமான பலனில் இருக்குது.
ம்.
பெண்களால் யோகம் அடையக்கூடிய தனுசு ராசி ரொம்ப சிறப்பாக வருவீங்க, வாழ்த்துக்கள்.
ம்.
9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் கேது. தந்தை சொல்ல கொஞ்சம் கேட்கணும்.
பார்க்கணும்.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
மந்திரம் இல்லை.
தந்தையோட பெயர்களையும் தந்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதையும் நீங்கள் கடைபிடிக்கணும், எதிர்த்து நிற்க வேண்டாம்.
ம்.
தாயின் சிறந்த கோயில் இல்லை, 2 ஸ்தானத்திலையும் பாவகிரகங்கள் இருக்குது.
கோயில் இல்லை. ம்.
அதனால் தாய் தந்தையர்களை கவனத்தோடு பார்த்துக்குங்க. அவங்களுடைய பேச்சுக்களை கேட்டுட்டு நடங்க. தோஷங்களில் நிவர்த்திக்கு எளிய பரிகாரம் இதுவே போதும் தனுசு ராசிக்கு.
ம். ம்.
எப்பொழுது யாருக்கு திருமணம் ஆகலைனாலும் நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்க அம்மாவையோ அப்பாவையோ திட்டுவேன் அல்லது அவங்கள விட்டுட்டு பிரிஞ்சிருப்பேன். முதல் தோஷம் அங்கே தான் ஆரம்பிக்குது. தாய் தந்தையரை என்னைக்கு நெடுஞ்சாங்கடையாக காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறவங்களோ அவங்களுக்கு 100% தோஷ நிவர்த்தி.
ம். சிறப்பு.
இதுவே போதும் இவங்களுக்கு, நல்ல சிறப்பாக வருவாங்க.
ம்.
சோனி அல்ட்ராவர் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.